வாங்க நண்பா, பொங்கல் விட்டாச்சுங்களா? சரி, அப்படி இல்லை. நாங்கள் தான் இன்றைக்கி ஒரு வாரத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 10 நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி தான் குளிச்சிருக்கிறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும்ல, கீழே விழுந்து காலில் அடிபட்டு இந்த எலும்பு முறிஞ்சதுனால வந்து இன்றைக்கி தான் குளிச்சிருக்கேன். குளிச்சுட்டு காலையில் அதிகாலையில் 6 மணிக்கே வந்து நாங்கள் வந்து பொங்கல் விட்டாச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா 6 மணிங்கிறப்ப நாங்கள், நான், எங்கள் பாப்பா எல்லாருமே குளித்து பொங்கல்லாம் விட்டு முடிச்சிருவோம். இந்த வாட்டி எனக்கு அடிபட்டுருக்கிறதுனால வந்து பொங்கல் வைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் என் மனைவிக்கு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க மட்டும் எந்திரிச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு 4:30 மணிக்கு, 4:30 மணிக்கு எந்திரிச்சாங்க. அவங்க 4:30 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பொங்கலை வந்து 6 மணிங்கிறப்ப பொங்கலை மட்டும் பொங்க வச்சாச்சு. நான் அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து பொறுமையாக தான் குளித்தோம். ஏன்னா எங்கள் முதல்ல வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் நல்லா இருக்கும் போகும்போது நான் தான் 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு வெந்நி போட்டு நேரமாக வந்து நாங்கள் எந்திரிச்சு பண்ணிடுவோம். ஏ வாடா தம்பி, எங்கே குட்டி லைவ் போட்டதுமே கரெக்டாக உடனே வந்துட்டியா தம்பி, நல்லா இருக்கியா? 4 வார்த்தை அவங்கள்ட்ட பேசல, பரவாயில்ல. என்ன பண்ணுற? அதாங்க பொங்கல் விட்டாச்சா தம்பி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை 6 மணிங்கிறப்ப நாங்கள் வந்து பொங்கல் விட்டு முடிச்சிட்டோம்டா. அதாவது உங்கள் அக்கா மட்டும் தான் இருந்து விட்டா. ஏன்னா ஒரு மனசே இல்லாமல் தான் பொங்கல் விட்டோம். உனக்கே தெரியும்ல என்னென்ன பிரச்சனை ஓடி இருக்குன்ட்டு. நீ நல்லா இருக்கியா? என்ன பண்ணுற? இப்போ எங்கே சென்னையில் தான் இருக்கியா தம்பி? ஆ சென்னையில் இல்லை, நீ வேற எங்கேயும் வந்துட்டேன்னு சொன்னீங்க. வாங்க நண்பா, பொங்கல்லாம் எல்லாரும் எப்படி விட்டீங்க? எத்தனை மணிக்கு விட்டீங்க? பொங்கல் விட்டு முடிச்சாச்சா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பொங்கல் மட்டும் வச்சோம். வச்சுட்டு இப்போ தான் வந்து ஒரு 7:30 மணிக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டு முடிக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக வந்து இன்னும் சாப்பாடெலாம் எதுவும் செய்யலை, பொங்கல் மட்டும் தான் செஞ்சு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் தான் வந்து என்னென்னு பார்த்துட்டு இது பண்ணும். என்னடா குட்டி, அவ்வளோதான் பக்கம் வந்துட்டேன் அண்ணங்கிற. கண்டிப்பாக கொஞ்சம் கதை சாத்து, அம்மா அங்கிட்டு ஃபோன் பேச, அதனால கதை சாத்துனேன் நான்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், அப்படி எங்க அப்பா வந்து சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
கதவை சாத்துப்ல.
நீயே அடிச்சுக்க.
ஸோ வாங்க நண்பா, லைவ்ல இருக்கோம். வாடா தம்பி, நீ என்ன பண்ணுற? பொங்கல்லாம் சாப்பிட்டியா? நாங்கள் பொங்கல் விட்டாச்சு. இந்தா பாப்பாலாம் வந்து பாரு, கதவை சாத்தான் போகிறா பாரு கண்ணி.
நான் ஆனா முடிவு பண்ணிட்டேன், உன் அக்கா பேசிடவே மாட்டப்பா இனி.
உங்கள் அக்கா ஃபோன் பேசியிருக்கா, சாப்பாடு செஞ்சுருக்குறாங்க அவங்க.
அப்படி இல்லை, இவளை ஒரு தாயா பட்டதாலும் இப்ப நீ தான் இருக்க.
கதவை சாத்துன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்குது.
நான் செஞ்சது உனக்கு நன்றி இல்லைன்னா யாருக்கும் இல்லை. ஆனா பெத்த தாய் நன்றி இல்லாத அளவுக்கு
என்ன தம்பி பஸ்ஸுலேருந்து இறங்குறியா? சரி தம்பி, போய் பார்த்து பார்த்து பார்த்து. வாங்க நண்பா, எல்லோரும் பொங்கல்லாம் விட்டாச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க? பொங்கல் எத்தனை மணிக்கு விட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். வாங்க நண்பா, உங்கள் சூர்யா வந்து லைவில் இருக்கிறோம். எப்போவுமே நாங்கள் வந்து 6 மணிக்கு முன்னாடி நானும் எங்கள் பாப்பா எல்லாருமே வந்து பொங்கல் விட்டு முடித்து சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம் 6 மணிங்கிறப்பயே. ஆனால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கே தெரியும், எங்களுக்கு வந்து எதிர்பாராமல் பல பிரச்சனைகள் பல விஷயங்கள் போய்க்கு இருக்கனால பொங்கல் வைக்க ஒரு இஷ்டம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் வந்து நம்ம இருக்கிறவங்க நல்லா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக என் மனைவி ஒரு 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு அவங்க மட்டும் தான் பொங்கல் விட்டாங்க. நைட்டு தூங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 12:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
அந்த கடனை அடைக்க நம்ம
12:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம வந்து தூங்குறதுக்கு. அதுக்கு மேலே தான் வந்து தூங்கி ஒரு 3 மணி நேரம் நம்ம தூங்கியிருப்போம். சரி குளிச்சு ரெடியாகி பொங்கல் விட்டு முடிச்சாச்சு. எங்கள் பாப்பாவும் நல்லா நீட்டாக வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பேய் மாதிரி வேறு வந்து இப்படின்னு இப்படி வந்துட்டா. அடிக்க லைவ்ல இருக்கு, இருங்க பஸ்லேருந்து இறங்குற அப்படிங்கிறியா? ஏ பாப்பாவை பார்த்தியாடா? ஐயோ ஓடுறத பாரு அப்படியே.
நானும் ஓடல சரியுமா?
அப்புறம் எங்கே தைரியம் நின்று பேசு, பயப்படுறியே.
ஆமா, பயப்படுவேன்.
ஸோ வாங்க லைவில் வந்து இருக்கிறோம். பொங்கலுக்கு எல்லோரும் என்ன பண்ணீங்க? பொங்கல் விட்டாச்சுங்களா? நாங்கள் 6 மணிக்கு பொங்கல் விட்டு முடிச்சிட்டோம். பொங்கல் மட்டும் தான் வச்சு முடித்தோம். மற்றபடி இது பண்ணல. இனிமேல் சாப்பாடுலாம் இனிமேல் தான் செய்வாங்க, லேட்டாகும். தூங்குறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நண்பா எல்லாருமே பொங்கலுக்கு வேண்டுறவங்க அப்படியே வந்து எங்களுடைய ஃபேமிலிக்காகவும் எங்களுடைய குடும்ப கஷ்டத்துக்காகவும் கொஞ்சம் வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்லி மாளாது. எங்கள் பிரச்சனையே ஒரு ஷார்ட்ஸாகவே நான் போடலாம் போல், அந்த அளவுக்கு இருக்குது.
பிரச்சனை இல்லாதவங்களும் இந்த உலகத்துல
பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாது. என்ன அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் அம்பானியாக இருந்தாலுமே பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
இருக்கிறாங்க. என்ன
அவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை வரும்.
குடும்ப பிரச்சனையா?
அதனால் வருங்க ஹரிமா. எல்லா சிலருக்கு வந்து பணம் இருந்தாலுமே நோய் வரும். நோய் இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதான் ஹரிமா தெரியும். நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்ம நல்லா வேண்டிக்கிறது நீண்ட ஆயுளையும் நிம்மதியான வாழ்க்கையும் தான் வேண்டியிருக்கிறோம். பொங்கலுக்கு நாங்களும் வந்து அப்படி தான் வேண்டியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் நீண்ட ஆயுளையும் கூட கடவுளே அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் வேண்டியிருக்குது. ஆனால் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நடுவில் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் வேண்டியிருக்கிறோம். தொடர்ந்து நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, எங்களோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களோட ஃபேமிலிக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்களுக்காக கொஞ்சம் வேண்டிக்கோங்க.
அப்படி இருந்த பிள்ளை கல்யாணத்துல இந்த பிள்ளை தான் உனக்கு நிக்க போகுதுன்னு சொல்லவும் ஏன் அண்ணன் முக்கியம் உனக்கு தெரியாதா? அவன் உடனே இவளை கூட்டிட்டு வர்றதுக்கே இருந்திருந்தான் நம்ம வீட்டுல. நம்ம வீட்டுல ஒரே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் கல்யாணத்தோட கொஞ்சம் நல்லா இருந்தா. இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, மேகலை விட ஒல்லியா இருப்பா.
அம்மா பற்றியா?
ஏன் இவ கல்யாணத்துக்கு மேகலாலாம் வரலன்னா உனக்கு மேகலாவே முதல்ல சொல்லுவா. அப்படி இருக்க பிள்ளை இவ அம்மா கூட்டி கொடுத்த மாதிரிலாம் கூட்டி கொடுத்துருக்கு. அப்படி இருக்க இவ இவளுக்கே நன்றி இல்லை அப்படின்னு அம்மா இதெல்லாம் நினைக்குமா?
பாப்பா வந்து குளிச்சு ரெடியாக, எல்லாருமே அவளும் புது ட்ரெஸ் தான் போட்டிருக்கா. நான் புது ட்ரெஸ்லாம் போடல. அவளுக்கு மட்டும் ஏதோ மீஷோ ஆப்பில் ஆர்டர் பண்ணி எடுத்தோம். நல்லா இருக்காளா? டான்ஸ் ஆடுற பாருங்க. ஆடாடு ஆடா ஆடம்மா ஆடா.
நீ வெறும் மஞ்சள் கட்டோட தான் இருக்கணும். என் அண்ணன் எப்படி இது பண்ணுவான்? கல்யாணத்துக்கே காசு இல்லாம தான் நாங்க கொடுத்தோம்.
ஏய் அம்மா அழகா இப்போ தான் மடிச்சு வச்சிருக்க, நீ அதை போய் மிதிக்கிற. அப்பா காலுக்கு தான் அண்டை கொடுத்துருக்கேன். வெய்யிப்பில்
ம்.
நண்பா வாங்க நண்பா, லைவ் போட்டு 6 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆனால் யாருமே வர மாட்டேங்கிறீங்க.
ஆமா கண்டிப்பா.
ஒருத்தர் 2 பேர் தான் வந்துருக்காங்க. குட்டி மட்டும் தான் வந்திருக்கான்.
ம்.
அப்படியே பஸ்ஸை விட்டு இறக்கிட்டு கூப்பிட்றேன் அண்ணே அப்படின்னா. வாங்க, இந்த 3 பேர் வந்து லைவ்ல நின்று பார்க்குறீங்க, வாங்க உள்ளே வந்து சேட் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் பொங்கல்லாம் விட்டு முடிச்சாச்சுங்களா? பொங்கலுக்கு என்னென்ன பண்ணீங்க? சமைச்சு முடிச்சிட்டிங்களா? பச்சரிசியில் வந்து பொங்கல் வைப்பாங்க. நான் ஒவ்வொரு அது பச்சரிசியில் வைக்கிற அந்த சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பொங்கலுக்கு வந்து எல்லா விதமான காய்கறியும் போட்டு ஒரு நல்ல ஒரு அந்த மாதிரியான பொங்கல் விடுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருக்கும்.
எனக்கு தெரியாது.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பொங்கலுக்கு வைக்கிற அந்த சாம்பாரை கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு வச்சிருந்து வச்சிருந்து சாப்பிடுவாங்க.
எனக்கு தெரியாது. பாக்குறதா
அது ஒரு செம்மையான ஒரு பொங்கலாக இருந்தது.
இல்ல நினைச்சது அவளும் நீ ஏறெடுத்தே பார்க்க மாட்டா. அவளுக்கு அப்படி ஒரு புத்தி உண்டு இவள. ஆ, ஏன்னா எங்க அம்மாகிட்டயே சொல்லியிருக்காள்ல,
அதில் ஒரு வேல் படத்தில் ஒரு பாட்டு, ஒரு பச்சரிசி பொங்கல் வச்சு அப்படின்னு சொல்லி வரும்ல.
அவ பார்க்கணும் அவ பார்க்கணும் அப்படின்னு ஆஹா அவளாம் பார்க்க மாட்டா, நீ தான் எல்லாம் பார்க்கணும்னு சொன்னதுக்கு, அப்ப அவளை அவ வேலையாவது பார்க்க சொல்லுங்க, எல்லா வேலையும் நானே பார்க்க முடியுமான்னு எங்க அம்மாட்ட சொன்னவ தானே அவ.
வாங்க நண்பா, பொங்கலில் வந்து வெளியில் வச்சு இந்த மாதிரி பொங்கல் விடுற பழக்கங்கள்லாம் வந்து அப்போவே அதெல்லாம் நின்று போச்சு.
ஆமா பொங்கல் வேலையா.
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் வந்து பொங்கலை வந்து அந்த தெருவே லைனாக வச்சு அப்படியே கோலம்லாம் சும்மா அப்படி பார்க்கவே அழகழகாக இருக்கும்.
அவ அவ நல்லா
அதுக்குன்னு ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க, மெனக்கிடுவாங்க. நல்லா அந்த மாதிரி கோலம்லாம் போட்டு வெளியில் வச்சு பொங்கல் வைக்கிறதுங்களாம் ஒரு பெரிய சூப்பரான ஒரு இதாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்போ அந்த காலத்தில் வந்து செல்ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. என்ன அந்த மாதிரி இருக்கிறப்பலாம் பொங்கல் அவ்வளோ அழகாக வச்சாங்க. அது ஒரு அந்த தெருவே, ஒரு ஏரியாவே, ஒரு கிராமமே அப்படி கூடி நின்னு பொங்கல் வைக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமா அது உண்மைதான்.
இப்போ யார் வைக்கிறாங்க அந்த மாதிரி?
அதான் ஒண்ணு சொல்லுவேன். ம்.
என்ன ஒன்று, இந்த மாதிரி பொங்கல், இந்த பொங்கலுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாகவே ஆகிப்போச்சு. பொங்கலுக்கு பொங்கல் வைக்கவே இஷ்டம் இல்லைங்கிற மாதிரி ஆகி இருந்தாலும் சாமி கோயில்
ம்.
என்ன பேசுறேனே தெரியாமல் அப்போ வளர்றேன். ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனை.
வருவாளா? ரெண்டு பேரும் தான். அந்த அக்கா புருஷன்ட்ட ஊட்டி விடுவாள், அந்த அக்கா புருஷன் கீழே
காலை
வந்து நாய் விழுந்த மாதிரி விழும். ஆ,
காமிச்சிருக்கேன்.
இங்கேதான் இருக்கிறாளோ? ம். நான் அதான் நானும் உள்ள நம்பர்லாம் பார்த்தேன். ம்.
பொங்கலுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? நேற்றே நான் உங்கள் எல்லாட்டையுமே சொல்லியிருந்தேன், எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் கொஞ்சம் வேண்டிக்கங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரே சிக்கல்கள், பிரச்சனைகள், ஒரே பிக்கல்கள், புடுங்கல்களாக இருக்குது.
எவ்வளோ
இது வந்து நாங்கள் மீண்டு வர்றது எப்படின்னே தெரியல. என்ன பேசுறது சொல்லு?
சரி.
ஏதாவது ஆவேசமாக பேசுகிறேன்னா அப்பா சூப்பராக பேசுவேன். எல்லாம் போச்சு.
ஆ. ம்.
ம்.
உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு கேளு.
என்ன சாப்பாடு? பொங்கல் தான் வைப்பாங்க. எங்கள் பாப்பா கேட்குறா, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி கேளு அப்படிங்கிறாங்க. அதாவது பொங்கல் வந்து நீங்கள் பச்சரிசி வச்சு பொங்கல் வைப்பீங்களா, சும்மா நார்மலாக பொங்கல் வச்சிங்களா கேட்போமா? அது சாப்பாடே பச்சரிசி சாப்பாடில் சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. கெட்டியாக அப்படி களி மாதிரி இருக்கும். அதில் வந்து சாம்பார் இந்த எல்லா காய்கறியும் நல்லா மொத்தமாக போட்டு அப்படியே இந்த குழம்பு வைக்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கண்ணி? அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சரிசி சாப்பாடு வந்து நிறைய குழம்பு இழுக்கும், குழம்பு வந்து செலவாகும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வச்சிருந்து வச்சிருந்து 3-4 நாள் வந்து சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிடுவாங்க. அது அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க நண்பா, ஏன் என்னாச்சுங்க லைவில் நிற்கிறீங்க, வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
ஆ ஆமா, அதுதான் இவ பேர பேச பண்ணுச்சு.
காலை மடக்கி வச்சுருக்கேன், பயந்துக்காதீங்க.
ஆ இவளை மட்டும் தான்ப்பா கூப்பிட்டுருக்கேன் வச்சிருக்கேன். இல்ல ராணி பார்த்துட்டு வரேன் சொல்லிட்டாருன்னு சொல்லணும்னு, சே உங்க அண்ணன் இல்லாம நான் அந்த இடத்துக்கு வரவான்ட்டாங்க. அப்ப எனக்கு என்னமோ அவங்க பேசுறத பார்த்தா வருங்கன்னு தான் நினைச்சேன்.
ஏ டான்ஸ் நல்லா இருக்கா?
இவங்க இவங்க எதுவும் கிளம்புற மாதிரி இருக்காங்களா என்னமோ தெரியும். ஆ ஏதோ. ம். ஆமா. ம். இந்த மேல வந்து கூட்டிட்டு போறாளாமா? சரி, உண்மையா போறாங்க.
ஏய், பாப்பா விளையாடுறா, விளையாட்டு பிள்ளை.
ம்.
ஆ, சண்டையாக போடுற, அது தூக்க கூட முடியல.
சரி.
அதுன்னு
ஆனா ஒத்தையெல்லாம் என் வீட்டுக்கு வந்தாலே வர வெளியே போயிருங்க. அப்படி இல்லை, இவளை மற்றவங்க சொன்னா நமக்கு வலிக்காது. பெத்தவங்களே இருந்துக்கிட்டு என் பிள்ளைகளெல்லாம் வந்து திருப்பி கொடுக்காம இருக்கு. அப்படி அவங்க அந்த நம்ம வேணுங்கிறத நினைச்சு பார்த்துருக்காங்க.
தலையை பொங்கல் இதுமா தலையை எப்படி விரிச்சு
நீயும் மதமா மாறி இருக்க அவசரத்துக்கு கட்டி கொடுக்காம இருக்க போறேன்.
தலையை பின்னுல
அப்பா, இப்போ உங்க மேல தூக்கி எறிகிறேன்.
உள்ள கொடுத்துருக்கேன் எடுத்துட்டாக்க உங்க
குளிச்சு போட்டு தலையை என்ன பண்ணுறா பாருங்க.
அப்பா, உங்க மேல தூக்கி எறிகிறேன், நீ பறந்து போயிடுவ.
ம்,
ஆ ஆமா
பாவி,
இருக்காங்க. அவங்கள கேட்கணும், அவங்க தான் கட்டி கொடுக்கணும். ஆ நான் சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தன் தானே கட்டி கொடுத்துருக்கான், வேற எவனும் கட்டி கொடுக்கலையா? அவங்க அந்த தேவி அம்மையே குத்தி குத்தி பேசுவாங்க. ஆமா, ஊர்ல உள்ள அந்த மாதிரி எவன் இந்த மாதிரி தங்கச்சியை கட்டி கொடுத்தான், அவன் அவன் கூட்டிட்டு ஓடிடுவான். உட்காந்து உங்களை அப்படியா பண்ணாங்களா? அவன் அப்படி கூட்டிட்டு ஓடாதனால தானே அவன் அந்த மதிப்பு மரியாதைலாம் மாறி இருக்கான். அவன் எங்களை கட்டி கொடுக்காம அவன் தேவி அண்ணனை தானே கூட்டிட்டு வருவான். தேவி அண்ணன் நம்பிக்கைமா அதனால இவங்க யாராவது நினைப்பாங்களா?
பரவாயில்லையப்பா, பர்சல் நிறைய காசு இருக்கு.
எல்லாம் வந்து நீங்கள் தான் எடுத்துடுறீங்களே.
எனக்கு தெரியுமா இப்படி அதான் ஒரே வார்த்தை சொல்லும்போது தேவி வேணாம் நான்.
காசு பர்ஸ் எடுத்து வேலை.
இது எத்தனை ரூபா?
ம், 10 ரூபா. 5 பேர் பார்க்குறாங்க பாரு. நீ 10 ரூபாய் காட்டுற.
இது எத்தனை ரூபா?
1 ரூபா, 2 ரூபா, 2 ரூபா. இது 1 ரூபா.
இது எத்தனை ரூபா?
5 rupees.
ஆ? இது எல்லாத்தையும் சேர்த்தா 10 கூட்டல் 5 கூட்டல் 1 ஈக்குவல் டு எத்தனை வரும் சொல்லுங்க.
பாப்பா கேட்குறா, சொல்லுங்க.
10 கூட்டல் 5 கூட்டல் 1 ஈக்குவல் டு எத்தனை?
ஆமாம்.
41 ரூபா.
உங்கள்கிட்ட இருக்கிறதா?
ஆமாம்.
4:30 மணிக்கு எழுந்திரிச்சு தூக்கமாக வருது. தூங்கும்பா. ஏன் இப்படி சந்திரமுகி? ஐயோ ஆமாம், தேமையரா சந்திரம் கலகலக்க கலகலக்குது கலகலக்குது அப்படின்னு பாட்டு படிக்கிறியா?
கல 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 கல.
மூஞ்சி கலகலன்னு காட்ட வந்து ஆள் வராங்க பாருங்க. ஏ, இந்த பர்ஸ் அங்கே வெயிப்ல சில்லறை காசை போடுங்க. இதில் சில்லறை கூட பர்ஸில் இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
இந்தா.
இதில் போடு கண்ணிமா, அப்போ எப்படி வாங்க முடியும்?
ஆ ஆ.
ஆன்னு சொல்லக்கூடாது. இதில் போடு, கை கீழே போட்டுறாது, விளையாடாத. என்னங்க எல்லோரும் பார்க்குறீங்க? வாங்க நண்பா, 13 பேர் வரைக்கும் லைவில் நிற்கிறீங்க. வாங்க வந்து பேசுங்க. எங்கள்கிட்ட பேசுகிறனால வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம இந்த கலெக்டர் ஆஃபீஸ் போலீஸ் ஸ்டேஷன் போய் லைவ் போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம லைவில் அதிகமாக யாருக்கும் வரமாட்டேங்கிறீங்க. எல்லாருமே வந்து எதுவும் பிரச்சனையாயிருமோன்னு பயப்படுறீங்க. இந்த எனக்கு தான் பிரச்சனை வந்து.
ஆனந்த்மணி ப்ரோ வாங்க ப்ரோ. என்னப்பா ஆச்சு? கட்டு கட்டிருக்கீங்களா? ஐயோ! அது ஏங்க ப்ரோ கேட்குறீங்க? அது நம்ம சூழ்நிலை நேரம் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் என் லைஃப்பில் ஆனதே இல்லைங்க ப்ரோ. நியூ இயருக்கு முதல் நாள் தான் இந்த மாதிரி ஆகி போச்சுங்க. நியூ இயர் முடிஞ்சு நம்ம வந்து நீதிமன்றத்தில் போய் லைவ் போட்டு என் பிரச்சனையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கே போய் கேட்டிருந்தோம். அவங்க என்னன்ட்டாங்க தெரியுமா? நீதிமன்றத்தில் வந்து லீவு, என்ன சொல்கிறதுன்னா, நியூ இயருக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் போய் நீதிமன்றத்துக்கு போய் லைவ் போட்டிருந்தேன். நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ போய் வந்து போனப்போ கோர்ட்டில் லீவு தம்பி, நியூ இயர் முடிஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தானுங்க. சரி, நான் வந்து நியூ இயர் வரைக்கும் வேலைக்கு போவோம், வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொங்கல் லீவோட போய் நம்ம நீதிமன்றத்துக்கும் லைவ் போடுவோம், அப்புறம் போய் நம்ம சென்னை தலைமைச் செயலகத்துக்கும் போய் நம்ம பிரச்சனையை சொல்லி லைவ் போடுவோம் அப்படின்னு இருந்தோம். ஆனால் நியூ இயருக்கு மறுநாள் இந்த மாதிரி கால் உடஞ்சி போச்சு. அப்போ இது வந்து என்ன தெரியுது? நம்மளை வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு வந்து உங்களுக்கு அதாங்க ப்ரோ, நான் வந்து நீதிமன்றத்துக்கு போனால் பல பிரச்சனைகள் பல பேர்த்த நான் வந்து சொல்ல வேண்டியிருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். அது எப்படி இவ்வளோ நாள் எனக்கு காலே உடையாமல் நான் என் பாட்டுக்கு தான் இருந்தேங்க. அதுக்காக நானே என் காலை வீம்புக்குனே உடைப்பேனா? இது வந்து இப்போ எந்த சொல்கிறதுனே தெரியலைங்க. அது நம்ம அது அந்த ஒரு செகண்டுக்குள்ளே இப்படிங்கிறதுக்கு நல்ல வேளை சுதாரிச்சிட்டோம். ஆனால் அடி லேசாக அடிப்பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. நானும் இந்த மாதிரி இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க நம்ம யாரையும் குறிப்பிட்டும் சொல்ல முடிய மாட்டேங்குது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஆனதே இல்லை. அப்போ இப்போ ஆயிருக்குன்னா இதுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தானே இது. அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பாக நான் நீதிமன்றத்துக்கு போகணுங்க ப்ரோ. காலில் உள்ள எலும்பு இந்த எலும்பு உடஞ்சிருச்சுன்ட்டானுங்க. நல்லா பாருங்க, இந்த இடத்துல வந்து எலும்பு வந்து முறிஞ்சிருச்சுங்க ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து ஒரு 4-5 வாரம் ஆகுன்ட்டாங்க. எங்களுக்கு பயம் கொடுத்துருச்சுங்க ப்ரோ. ஆனந்த் மணிங்க ப்ரோ. என்ன சொல்கிறது, கடவுள் நமக்கு இப்படி கொடுமையை கொடுமைன்னு ரொம்ப இலை கொடுக்குறாரு. நம்மளும் வந்து என்ன பண்ணுறேன்னு எதுனது கால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த விழுந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் கட்டையை போட்டோம் நாங்கள். ப்ரைவேட்டில் இது இங்கிலீஷ் மருத்துவம் தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கட்டு போட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் அதுங்கெல்லாம் அங்கே போகாதீங்க, உங்களுக்கு எலும்பு அது சரி ஆகாதுன்னு சொல்லி இப்போ தமிழ் வைத்தியம் பார்த்துருக்குறோம். அது என்னங்க ப்ரோ? ஓ தெரியும் ப்ரோ, உங்கள் ப்ராப்ளம் என்னவென்று. ஓகே ஓகே அப்படிங்கிறா. அதாவது ப்ரோ ப்ராப்ளம் என்னென்னு தெரியுங்க. நம்ம கேஸை வந்து கோர்ட்டில் ஏற்று நடத்த சொல்லி பல்லடம் அன்றைக்கி நம்ம உங்களுக்கு தெரியும் லைவ் போட்டு எஸ்பி ஆஃபீஸில் பல்லடம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் நிறைய பிரச்சனை பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? அந்த பிரச்சனை என்ன ஆகி போச்சுன்னா, என் கேஸை வந்து கோர்ட்டு பல்லடம் கோர்ட்டுக்கு அனுப்பிட்டதா சொன்னாங்க. நான் வந்து என்ன சொன்னேன், பல்லடம் கோர்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க, உங்களை வந்து அந்த அவனை வந்து தேடப்படும் குற்றவாளியை கோர்ட்டு மூலமாக நான் அறிவிச்சாச்சு, அவங்க கோர்ட்லேருந்து எங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கோர்ட்டில் இருந்தாலும் ஒரு மண்ணும் கூப்பிட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? எல்லாமே அக்யூஸ்டு பக்கம் தான் சப்போர்ட்டுங்கிறனால கூப்பிட மாட்டாங்க தெரியுமாச்சா? அதனால் நான் என்ன பண்ணேன், எனக்கு பல்லடம் கோர்ட்டும் வேண்டாம், பல்லடம் போலீஸ் ஸ்டேஷனும் வேண்டாம், திருப்பூர் கோர்ட்டில் வந்து என் கேஸை விசாரிங்கன்னு சொல்கிறதுக்காக போயிருந்தோம். ஏன்னா போயிருந்தோம். என்ன பண்ணால், நியூ இயருக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் போயிருந்தேன்.
அப்போ என்ன ஆகி போச்சு, என் கேஸை வந்து நானே வாதாடிக்கிறேன், திருப்பூரில் உள்ள நீதிபதிகள் விசாரிங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் போய் லைவை போட்டு அப்படியே கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றத்தில் போய் நீதிபதிகள்கிட்ட போய் கேட்கலாம், நியாயம் கேட்கலாம்னு சொல்லி லைவ்லேயே போனேன். ஏன்னா லைவ்ல போனோம்னாக்கா நம்மளை வந்து கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவான்னு சொல்லி பயன்படுத்தினாங்க. அப்படி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு துணிச்சலோடு தான் போனேன். அது எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, அப்போதைக்கு வந்து கோர்ட்டு லீவுன்ட்டானுங்க. என்ன சொல்கிறீங்க? அதாவது டிசம்பர் 22ஆம் தேதி வாக்கில் நியூ இயருக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து போய் கோர்ட்டில் வந்து கோர்ட்டு உங்களுக்கு லீவு தம்பி, 2-3 வாரம் லீவாமா நீதிபதிகளுக்கெல்லாம், அதனால் உங்கள் கேஸ் நாங்கள் இப்போ யாருமே எடுக்க மாட்டாங்க, நீங்கள் இப்போ லைவ் போடுறது தவறு, நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வெளியில் வச்சு பண்ணுங்க வைங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சரிங்க, அப்புறம் நியூ இயர் முடிஞ்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்போ என்ன பண்ண, நியூ இயர் முடிஞ்சுன்னா அவங்க சொல்கிறப்ப நம்ம போக முடியாதுல்ல, நமக்கு வேலை இருக்குது, சரி வேலையை முடிச்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம், பொங்கலுக்கு எப்படியும் ஒரு வாரம் லீவ் விடுவாங்க, அப்போ நம்ம வந்து நீதிமன்றம் போகலாம், அதே மாதிரி மற்ற பக்கமும் போகலாம்னு நினச்சிருந்தோம். ஆனால் நியூ இயர் முடிஞ்ச மறுநாளே எனக்கு இப்படி ஆகி போச்சு பார்த்தீங்களா.
எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்னு.
இது என்ன சொல்கிறேன்னு தெரியலிங்க ப்ரோ. கண் இமைக்கிற நேரத்தில் நான் அப்படி போகிறதுக்குள்ளே வந்து சரட்டுன்னு போயிட்டானுங்க அப்படியே.
ம். அது மதன் எனக்கு கம்முன்னு.
ஆனால் வந்து அது வீட்டில் சொன்னால் பயந்துருவாங்கன்ட்டு நானும் வந்து வீட்டில் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அப்போதைக்கு மாற்றி சொன்னோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நான் சின்ன அடியாக தான் இருக்குன்னு நினச்சி விட்டேன். அது அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிட்டேன் நானுமே, இந்த மாதிரி இல்லை அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் ரொம்ப பயந்தாங்க, இதெல்லாம் நீ சொல்லாத, இப்படி சொன்னால் அது பிரச்சனையாகும், வேண்டாம் அப்படின்னு பயப்படுறாங்க. நீ சும்மா கால் தவறி விழுந்துட்டே சொல்லு, எங்கேயாவது போய் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லு சொல்லுன்னு சொல்லி இந்த மாதிரி என்னது இது எடுக்க போகும்போது விழுந்துட்டேன், அப்படி விழுந்துட்டேன்னு சொல்லி நானாக தவறி விழுந்துட்டேன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி வந்து லைவில் போட்டோம். ஆனால் உண்மை அது கிடையாதுங்க ப்ரோ. அது நம்ம நீதிமன்றத்துக்கு போய் கண்டிப்பாக லைவில் போடுற போது கண்டிப்பாக போய் சொல்லி ஆகணும்.
பொய் இல்லை.
அதனாலங்க நீதிமன்றம் போகணும் கண்டிப்பாக. என் பிரச்சனைக்கு வந்து அவங்க ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். இப்படி பொங்கல் இதுமா நல்ல நாளுமா வந்து எனக்கு காலை உடச்சி படுக்க வச்சுட்டாங்க. இருந்தாலும் காலையில் 6 மணிக்கே நாங்கள் வந்து பொங்கல் வச்சுட்டோம்.
எனக்கு 2 பவுன் போட்டு அதுக்கு மேல போட்டாதான் தாலி
இந்த பிரதர் என்னங்க பிரதர் ஆனந்த்மணி, அந்த அந்த திருட்டு பயலை
இல்லைன்னா தங்கமே ஆமா, நேத்து கூட உங்க அண்ணன் அதுதான் சொன்னாங்க.
ஒரு
சஹானா நம்ம புடச்ச தங்க ரேட்டு கம்மி தான், நான் இல்லைன்னு சொல்லல.
வீசரையானம்மா என்னமோ சொல்றீங்க அப்படியே ஆசி அறிமா.
ரேட்டு எடுத்தாங்கல்ல, அதே மாதிரி உங்க அண்ணன் என்ன செய்யணும், தங்க ரேட்டு நீங்க எடுத்துல கம்மி.
ஓ அந்த திருட்டு பயலை ஒரு விசாரணையும் பண்ணலையா பிரதர்ன்னு கேட்குறீங்களா?
விசாரிச்சு.
இல்லைங்க பிரதர். அதாவது அவங்க அந்த திருட்டு பயலுடைய ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து நம்மளை மோசடி பண்ணாங்க. அந்த ஒருத்தையும் மட்டும் வந்து அப்கானில் இருக்காங்கனால அவன் பேர்ல எல்லா பழியும் போட்டாங்க ஃபேமிலி ஆட்கள் பூராமே. அதாவது அவன் நூற்றுக்கணக்கான பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கனால உங்கள் பணம் பூரா அவன்கிட்ட தான் இருக்குது, நாங்கள் இந்தா தரோம் அந்த தரோன்னு ஏமாற்றிட்டே இருந்தானுங்க. இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. எவ்வளோனா 1000 500ன்னு அப்படியே நம்ம பிரச்சனை பண்ணோம்னா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. வந்து வந்து ஒரு 1000 2000ன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நான் கால் உடஞ்சி கொடுத்துருக்கனால கண்டிப்பாக எனக்கு வந்து பணம் வேணும் எனக்கு கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி பிரச்சனை. என் ஒய்ஃபும் கொஞ்சம் சத்தம் போட்டால் அதுக்கப்புறம் வந்து செலவுக்கு மட்டும் வீட்டு செலவுக்கு மட்டும் 500 1000ன்னு கொடுத்துட்டு போனாப்புல. ஆனால் என் பணம் பூரா வந்து அந்த தலைமறைவா அவன் தலைமறைவாக இருக்கானுங்க ப்ரோ. நவாஸுங்கிற பையன் வந்து தலைமறைவாக இருக்கிறான். அவனை தான் வந்து இப்போது 3 வருஷத்துக்கு அப்புறமா அவனை தேடப்படும் குற்றவாளி அறிவிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இப்போ அறிவிக்க, ஆனால் 3 வருஷமாக போலீஸ் தேடிட்டு தான் இருக்குது. இதுக்கு போலீஸும் உள்குத்து தான். இப்படி இருக்கப்ப வந்து இன்னமும் தேடுறேன் தேடுறேன் இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அதுக்கு தான் போய் ஜட்ஜிட்ட போய் லைவ் போகலான்னு போயிட்டேன். லைவ் போட்டு என்னைய உள்ள தூக்கி வைக்கிறா இருந்தாலுமே அது பிரச்சனை தான்.
ம்.
இங்கிட்டு வரேன் அம்மா வந்து
பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏய், லைவ்ல ஆள் வந்துட்டு இருக்கும்போது கட் பண்ணுறது
ஆ. ம்.
என்னாச்சுங்க? நம்ம நண்பர் அவர் ஒருத்தர் மட்டும் லைவ் போட்டிருந்தாரு.
ம். ஆ. ஆ. ம். ம். ஆ.
நல்ல வேலை.
ஒரு நல்ல வேலையை தான்.
ஆ.
ஐயோ, மறுபடி உள்ள வரலையே.
ம்.
ம்,
ஆமா, என்ன சொல்லியிருக்க ஞாபகம் இருக்கு.
பேசுப்ல.
ம்.
எப்பா எவ்வளோ பெரிய கை. அவ செல்ல கேட்டு அழுது. எதுக்குமா லைவ்ல பேசுப்ல?
தாப்பா.
ஓகேங்க ஆனந்தமணி ப்ரோ, ஓகேங்க, ரொம்ப thank you bro, thank you. நீங்கள் அதான் கொஞ்சம் பாருங்கள், எனக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியலைங்க. அதனால தான் போய் நம்ம அங்கே என்ன சொல்கிறது, நீதிமன்றத்துக்கு போய் நம்ம பிரச்சனையை சொல்லி நானே வாதாடலான்னு இருந்தோம். அதுக்காக தான் இப்போ பாருங்கள் காலம் இப்படி ஆகி போச்சு. இப்போ நம்ம எப்போ சரியாகி எப்போ போகிறதுன்னு தெரியல. ஓகே ப்ரோ ஆனந்தமணி, கண்டிப்பாக நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த அம்மாவும் கண்டிப்பாண்டா. உங்கள் அனைவருக்கும் என் பொங்கல் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு இருக்காரு. Thank you சொல்லிடு, எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிடு தெரியுமா?
Thank you.
எம்மா இப்படி பயமுறுத்துற மாதிரி சொல்லாமல் நல்லா சொல்லு, நீட்டாக சொல்லுங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்னு. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு. சொல்லு சொல்லு சொல்லு.
Sorry, YouTube
உலகாது அது மியூட்டில் போட எடுத்து விட இப்படியே தான் இருக்கிறா போல, அதனால தெரியல. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டா போல, ஆனால் வந்து மியூட்டில் கிடக்குது. எடுத்தாச்சு,
ஆயிரக்கும் ஏன் வாங்க வாங்க.
மியூட்டில் கிடக்குதாம்மா. ஏய் இது ஏன் நீ சும்மா சும்மா கனி ஒரு 2 மணி நேரம் இன்னைக்கு லைவ் பேசு நீ. இந்தா அழுகாத எந்திரி, நீ போக. நீ ஆனந்தமணி ஓகே இருக்காப்புல. அழக்கூடாது, செல்லை கேட்டு அழுகுறாங்க பாருங்க. ஒரு மொபைலில் எனக்கு போர் அடிக்குன்னு கொஞ்சம் நேரம் பேசிக்கிருக்கேன், அதுக்கு மொபைலை கேட்டு இந்த குழந்தை எப்படி அழுகுதுன்னு பாருங்க. காரணம் நீ அங்கே போகல, நீ முடியை தூக்கி மூக்குக்குள்ளே போடுறா பாரு. ஏய் செல்ல என்ன என்னாச்சு இல்லை, அங்கே போய் உட்காருங்க, டிவி பாருங்க. நீ பேசுனா என் கையில் தானே இருக்குது, கட் பண்ணாமல் இரு அப்படியே.
எந்திரி பிள்ள. சரி போ, எந்திரி எந்திரி, கொஞ்சம் எந்திரி, கட் பண்ணுற இரு, பேசு கொஞ்சம். லைவை கட் பண்ண சொல்லி பாப்பா அழுகுறா. அதாவது செல்லு வேணுமாமா அவளுக்கு நோண்டுறதுக்கு. சரி ஓகே, அப்புறமா மறுபடியும் லைவ் போடுறேன் இருங்க.